அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு அருமையான படம் with love. With love tourist family படத்தை டைரக்ட் பண்ணி அதில் ஒரு முக்கியமான ரோலில் நடித்த இயக்குனரும் நடிகருமான இளம் இயக்குனரும் நடிகருமான AbishanJeevinth அவர் தான் இதில் கதாநாயகர். சத்யசீலன்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. அவருடைய ஜோடியாக 1 இல்லை 2 இல்லை 2 3 பொண்ணுங்க. அது எப்படி கதையில் கொண்டு வந்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ஆட்டோகிராஃப், ஒரு 96, என்னையா நம்ம அலைகள் ஓய்வதில்லை, இந்த படங்களெல்லாம் ஒரு சேர பார்த்த ஒரு திருப்தியை கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனால் இந்த படங்களோட கதை மாதிரி நம்ம வந்து பள்ளி பருவத்துக்கு போகிற கதை, ஆனால் இதில் இருக்கிற சீன்ஸ் எல்லாமே ஒவ்வொரு சீனும் புதுமையாக இருக்குங்க. அதுவும் ஒரு வாத்தியாரோட ஒரு பையனுக்குள்ள நெருக்கமும், அது மாதிரி அந்த வாத்தியாரை எதிர்பாராத ஒரு தருணத்தில் பழி வாங்குற துடிக்கிற அந்த பையனோட குணமும் அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாப்புல. எனக்கு என்ன இந்த படத்தில் பிடிச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவுக்கு கல்யாணம் ஆகாமல் மொட்டை பையனாக ஒரு டிசைனராக இருக்கிறாப்புல. சினிமா டிசைனராக, ஆர்கிடெக்டாக அதெல்லாம் விட்டுருங்க, ஏதோ ஒரு டிசைனர் கொஞ்சம் சம்பாதிக்கிறாப்புல. அவங்க அப்பா ஹோட்டல் வைக்கிற பேர் வழின்னு அம்மா இருந்ததுக்கப்புறம் நிறைய இடத்துல கடன் வாங்கி அந்த கடனெல்லாம் வந்து இவனை கேட்டு தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அக்கா இவனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. ஏய், காஃபி ஷாப்பில் ஒரு பொண்ணு உனக்காக இத்தனை மணிக்கு வெயிட் பண்ணுவான், நீ போகலன்னா கொன்னுடுவான், இப்படியே தள்ளிட்டே போக முடியாது, எத்தனைக்கு 7 70 வயசாக போகுது அப்படிங்கிற ரேஞ்சில் திட்டி இவரை வந்து காஃபி ஷாப்புக்கு அனுப்புகிறாங்க. அரை மனசோடு போகிறாரு. போகிறவர் அங்கே சந்திக்கிற அந்த பெண்ணை பார்த்த உடனே காதல் வயப்படுறாரு. கல்யாணம் பண்ணிக்கிட்டால் இவளை தான் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அவங்க பெரிய செலிப்ரிட்டியாக இருக்காங்க. இன்றைக்கி தான் இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு இதுலலாம் பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த பெண் வந்து பெரிய செலிப்ரிட்டியாக இருக்காங்க. அங்கே காஃபி ஷாப்லேயே 2-3 பேர் வந்து அவங்கள்ட்ட ஆட்டோகிராஃப் கேட்குறாங்க, கூட ஃபோட்டோ எடுத்துக்க ஆசைப்பட்றாங்க. இதெல்லாம் பார்த்து மலைச்சு போகிறாரு. ஆனால் அந்த பொண்ணுக்கும் இவருக்கும் என்ன ஒரு ஒத்துமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேரும் ஒரே ஸ்கூலில் படிச்சிருக்கிறாங்க. அதை கூட அந்த பொண்ணு தான் கண்டுபிடிச்சி சொல்லுது. எப்படி சொல்லுது, ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து அனிஷாக்காவை லவ் பண்ணீங்களா அப்படின்னு ஹீரோவை பார்த்து கேட்குது. இவருக்கு வந்து அனிஷா உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் உங்களோட ஜூனியருங்க, நீங்கள் 12th படிக்கிறப்ப நான் 11th 10th படிச்சுட்டு இருந்தேன், நம்ம ஆனுவல் டேயில் நீங்கள் பண்ண கலாட்டாலாம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது அப்படின்னுது. நீங்கள் அழுததும் ஞாபகம் இருக்குன்னு சொல்லுது அந்த பொண்ணு. அப்போ உங்களுக்கு அனிஷாக்காவை பார்க்க ஆசை இருக்கா அப்படின்னு கேட்குது. அதெல்லாம் முடியாது, இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. உங்கள் லவ் ஸ்டோரியை சொல்லுங்கன்னு இவர் வந்து அந்த அனிஷா கிட்ட லவ் ஸ்டோல்றாப்புல. கூட இருக்கிற பையன் நீ லவ் சொல்லாதன்னு தடுக்கிறாப்புல. காரணம், அந்த பையன் அந்த பொண்ணை லவ் பண்ணுறதா சொல்கிறாப்புல. அந்த பொண்ணும் அவனை லவ் பண்ணுது அப்படின்றது தெரிஞ்சோன்னா மனசு ஒடிஞ்சு போயிடுறாரு நம்ம ஹீரோ AbishanJeevinth. அதுக்காக நிறையா ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காருங்க. ஸ்கூல் டேஸில் ஸ்கூல் பையனாகவே இருக்கார். காலேஜெலாம் முடித்து கொஞ்சம் வேலை அந்த ஆர்கிடெக்ட், அதாவது இந்த டிசைனராக இருக்கிறப்போ கொஞ்சம் வேறு மாதிரி லுக்கு, தாடி மிசையுமா வேறு லெவலில் இருக்கிறாப்புல. உண்மையாக அருமையாக ஹோம்ஒர்க்லாம் பண்ணி அருமையாக பண்ணியிருக்கிறார் இந்த படத்தை. அப்போது அந்த பொண்ணு கேட்டோடனே இவர் வந்து ஆமாம் அப்படின்னோடனே உன் பழைய காதலியை மீட் பண்ண நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்றாப்புல. அப்போ ஜாஃபர்ன்ற ஒரு பையன் சின்ன வயசில் இவன் வந்து ஒரு அந்த அனிஷாவை இன்னொரு டியூஷனில் படிக்கிற பையன் லவ் பண்ணுறான், இன்னொரு ஸ்கூல் பையனோன்னு இவனும் இவன் ஃப்ரெண்டும் சேர்ந்து அடிச்சிடுறாங்க. அந்த பையன் அப்போ வந்து இவரை வந்து காவந்து பண்ணி விடுறது அந்த ஜாஃபருங்கிற பையன். இவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க தேடிட்டு. அங்கே அந்த ஜாஃபர் பையன் இவங்களுக்கு உதவுறான். அனிஷாவும் ஃபாரினில் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிருக்குது, இஸ்லாமியர் அவங்க அந்த கதைப்படி. ஸோ ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறதுக்காக ஊருக்கு வந்திருக்கிறாங்க. அந்த ஜாஃபர் வந்து அவங்களுக்கு வந்து அட்ரஸ் கொடுக்குறாப்புல. அப்போது இன்றைக்கி ஈவினிங் 7 மணிக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னோடனே அதுக்கெல்லாம் அந்த காஃபி ஷாப்பு, சில ஹோட்டல், சில ஐஸ்கிரீம் பாரு, இதெல்லாம் பெக்குலியராக திருச்சி தான் கதை களமாக இருக்குது. மெட்ராஸும் திருச்சியும், திருச்சியில் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலு அருமையாக எடுத்துருக்கிறாப்புல. அங்கே அந்த பொண்ணை மீட் பண்ணுறாப்புல. மீட் பண்ணோன்னு கட்டி பிடிக்க நினைக்கிறாப்புல, கை கொடுக்க நினைக்கிறாப்புல. அந்த பொண்ணு சின்ன வயசில் இவனுக்கு பர்த்டே பார்ட்டி அப்போ பர்த்டே, அந்த பொண்ணுடைய பர்த்டே அன்னைக்கு சாக்லேட் கொடுத்துட்டு கை கொடுத்ததை அப்படியே கொண்டு வந்து சீனில் நிறுத்துறாப்புல. இப்படி பல சீன்ஸு. அந்த ஃப்ரெண்டு ஏன் இந்த காதலை கெடுத்தான், அவனுக்கு அதுக்கும் உண்மையாக காதல் இருந்ததா, இதெல்லாம் போக இவன் காதலியை ஒரு சந்திச்சதுக்கப்புறம் ஹீரோயின்ட்ட உன் காதலை நான் சந்திக்க வேணும். இப்போ ஹீரோயின் கதை வருது. இந்த கதையை சொல்லிட்டு அவங்கள சந்திக்க போகிறாங்க. ஹீரோயின்ட்ட கேட்குறாப்புல, உனக்கு என்னன்னா நான் வந்து எதாக இருந்தாலும் பயப்படுற பாலாஜியை லவ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்ல, ஐயோ இவன் பாலாஜியாக இருக்க போகிறாங்கிற லெவலில் பேரரை பார்த்தா கூட கிண்டல் அடிக்கிறாப்புல. அதில் அந்த பொண்ணு மனசொடிச்சு போகிறா, அந்த செலிப்ரிட்டி பொண்ணு. இப்போ செலிப்ரிட்டி பொண்ணுங்கிறனால அவனுக்கு ரகசியமாக சிலர் வந்து மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க. இப்போது அந்த பாலாஜியை தேடி இவங்க திருச்சியில் இருக்கிறப்போ பாலாஜியை ஹீரோ கண்டுபிடிச்சி கொடுக்குறாரு. பாலாஜியை பார்த்தோன்னே இந்த பொண்ணு, நீ என்ன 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 பண்ணுவோம், ஒரு வேளை அவன் கல்யாணம் ஆகாமல் இருக்கானா அப்படின்னோடனே திருச்சியிலேருந்து வெளியூர் வந்துடுறாங்க. வந்த பிறகு அப்படின்னோடனே உங்களை கழட்டி விட்டுருவோம் அப்படின்னு இவர் சொன்ன மாதிரியே சொன்னோடனே நம்ம ஹீரோ அபிஷன் ஜீவந்துக்கு ஒரு மாதிரி ஆகுது. கடைசியில் பாலாஜியோட அந்த பொண்ணு மோனிஷா அனஸ்வரா ராஜன் அவங்க இணைஞ்சாங்களா, பாலாஜிங்கிற சச்சின் நாச்சியா பொண்ணோட, இல்லை அபிஷன் ஜீவிந்தோட இணைஞ்சாங்களா, அனிஷா என்னானாங்க, காவியா அனில் அந்த பொண்ணோட ஒரிஜினல் நேம். எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. நமக்கு நம்ம ஸ்கூல் டேஸில் பண்ண இன்னும் ரெண்டு பப்பி லவ் ஏதோ சொல்லுவோம் இல்லைங்களா, இன்ஃபாக்சுவேஷன், இதை மாதிரி பல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்து போகுது. உண்மையாகவே நாம் நம்ம அப்போ விரும்பின பொண்ணை இப்போ பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்ற எண்ணம் தோணுது. நம்ம ஒன்று ரெண்டு பேரை சந்திச்சிருக்கிறோம். என்னடா ஒன்று ரெண்டு பேர் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்மெல்லாம் ஸ்கூல் படிக்கிறப்பல இந்த வருஷம் ஒருத்தர் லவ் பண்ணுவோம், அடுத்த வருஷம் ஒருத்தர் லவ் பண்ணுற கேரக்டர் தான். ஏன்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரம் பிளாக்காக இருக்கும் இல்லையா, அவ்வளோ சீக்கிரம் காதலி அமையாது. அவங்க நம்மக்கிட்ட லவ் சொல்கிறப்போ நம்ம இன்னொரு பொண்ணை மாறி இருப்போம். அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் படத்தில் வந்து ரொம்ப அழகாக போகிற போக்கில் ரொம்ப ஸ்டைலாக சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு ஆசிரியரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இவரை ஆனுவல் டே அப்போ அடிக்க, அதுக்கு பிரயாச்சித்தமாக அவர்கிட்ட வந்து இவர் திருப்பி என்ன பண்ணுறாரு, அதுவும் இந்த மோனிஷாவால் தான் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறப்போ வேறு லெவலில் கதை பண்ணியிருக்கிறாரு. AbishanJeevinth சத்யசீலனா சத்யாவா நடிக்கல வாழ்ந்துருக்கிறாப்புல, ஸ்கூல் பையனாகவும் அதுக்கப்புறம் வேலைக்கு போகிற அந்த கேரக்டராகவும், அதாவது அந்த டிசைனராகவும். AnaswaraRajan, Monisha, ஐயோ அபிஷன் ஜீவிந்தையும் தூக்கி சாப்பிட்டுடுது அந்த அம்மானி, அருமையாக நடிச்சிருக்கு. கொஞ்சம் மலையாள வாட பேச்சில் அடித்தாலும் நமக்கு மலையாளிஸ் பிடிக்கும் இல்லையா, அதுவும் மலையாள பெண்குட்டிகள் இஷ்டமாக்கும் இல்லையா அப்படின்றப்ப நம்மளால் ஏற்றுக்க முடியுது. தேனி முருகன் சத்யாவோட அப்பாவா, அவரோட ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, அவர் அவங்க அம்மா மேலே வச்சுருக்க லவ், ஹோட்டலில் இழந்த இழப்பு, இதெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. கலைமாமணி சரவணன், அப்பா அவர் தாங்க சாமிநாதன் சாரா ஹீரோ கிட்ட அடி வாங்குற ஒரு கேரக்டரில் ஹீரோவை ஃபஸ்ட்டு போட்டு அடிக்கிறார் ஸ்கூல் படிக்கிறப்போ. ஏன் அடி வாங்குறாரு, எதுக்காகங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஹரீஷ்குமார் தினேஷ் கேரக்டரில், காவியா அனில் அனிஷா அருமையாக அந்த முஸ்லீம் பெண்களுக்கே உள்ள அந்த ஒரு வெக்கம், அந்த பர்தாக்குள்ளார புர்காவா அதுக்குள்ளார அவங்க பண்ணுற சில சில்மிஷ பார்வைகள்லாம் நம்ம மும்பை பாம்பே படத்துக்கு அப்புறம் அந்த படத்தில் தான் பார்க்குறோம். சச்சின் நாச்சியப்பன் பாலாஜிங்கிற கேரக்டரில், சச்சனா சந்தியாங்கிற கேரக்டரில், ஆர்ஜே ஆனந்தி சத்யாவோட அக்கா கேரக்டரில், டிம்பிள் கண்ணா வினோதினி அப்படிங்கிற கேரக்டரில், சித்தார்த் ஜாஃபர் கேரக்டரில் எல்லோருமே இன்னும் பலரும் சின்ன சின்ன ரோலில் வரவங்களாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை மதன் எழுதி இயக்கியிருக்கிறாரு. SoundaryaRajinikanth, மகேஷ் ராஜ் பஸ்லியன் இவங்கெல்லாம் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. ஷான் ரோல்டனோட மியூசிக் வந்து படத்துக்கு பெரிய லெவலில் யூஸ் ஆகிருக்குது, பெரிய பேக்ரவுண்ட் மியூசிக்கு. ஆனால் படத்தில் வந்து யுவன் சங்கர் ராஜாவை தான் ஹீரோ ரூமில் வச்சுருக்கிறாரு, அதான் டிசைனராக. அது வேறு, நமக்கு யுவன் சங்கர் ராஜாவா மியூசிக் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் ஷான் ரோல்டன் வேறு லெவலில் போட்டிருக்கிறாரு. ஒளிப்பதிவு டிஓபி வந்து ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா அருமையாக பண்ணியிருக்கீங்க ஸ்ரேயாஸ். அதுமாதிரி சுரேஷ்குமாரோட படத்தொகுப்பு பக்கா தொகுப்பு, எந்த இடத்துலையுமே படாவதி தொகுப்பு அப்படின்னு சொல்ல முடியல. ராஜ்கமலோட கலை இயக்கம் அன்னைக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஸ்கூல் சீன்ஸும் சரி, இப்போ உள்ள சீன்ஸும் அருமையாக பண்ணியிருக்கிறாரு. ராஜ்கமலோட கலை இயக்கம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அது மாதிரி விஜய் எம்பியோட இணை தயாரிப்பு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிர்வாக தயாரிப்பாளர் பாலமுருகனோட நிர்வாக தயாரிப்பு, மோகன்ராஜன், உமாதேவி, மதன் இவங்களோட பாடல் வரிகளை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் படத்தில் தேவாவை பாட்டு அவள் வருவாளா அவள் வருவாளா டைமிங்காக சில பாடல்கள் இளையராஜா போட்ட பாட்டை போட்டால் வம்பாயிடும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக சில பாடல்கள்லாம் அம்சமாக போட்டிருக்கிறாங்க. அது மாதிரி சந்தோஷோட நடனம், ஸ்டன்ட்ஸ் கார்த்திக்கோட பிசி ஸ்டன்ட்ஸோட சண்டை பயிற்சி எல்லாமே சிறப்பு. பிரியா ரவியோட உடை வடிவமைப்பையும் சும்மா சொல்லக்கூடாது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த படம் உண்மையாக இந்த ஆண்டுக்கான சிறந்த ஒரு படம். நீங்கள் இதை பார்த்தா ஏதோ ஆட்டோகிராஃப்னு நம்ம ஈஸியாக நினச்சிட முடியாது. ஏன்னா அவ்வளோ சீன்ஸு பில்டப்பாக அந்த சைக்கிளை வாங்கிட்டு போகிறது வர்றது. இன்றைக்கி வந்து 2K kids வேறு மாதிரி இருக்காங்க, 90s kids எப்படி இருப்பாங்க அதை அழகாக, ஏன்னா நம்மள மாதிரி 70s 80s கிட்லாம் கூட அப்படி தான் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாருக்குல்ல. AbishanJeevinth வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. இந்த படம் வித் லவ் வித்தவுட் ஃபெயிலியர். இந்த வித் லவ்வை பார்த்துடுங்க அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.